Welcome to RSD healthy kitchen. தூக்கி போடுற மாத்திரை கவரில் என்னென்னலாம் நம்ம யூஸ் பண்ணலான்றது இந்த வீடியோ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். இது கூடிய கிச்சன் டிப்ஸும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் போடுற நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்கள் வீடு தேடி நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டும் பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம குக்கர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த குக்கர் ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது ஹேண்டில் நமக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். நம்ம என்னதான் நம்ம டைட் பண்ணாலும் திருப்பி திருப்பி நமக்கு அது லூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கு சூப்பரான டிப்புங்க. ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஸ்க்ரூவை நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். தனியாக எடுத்துட்டு நம்ம அதில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்க நெயில் பாலிஷ் இருக்கு இல்லையா, நம்ம அதுதாங்க யூஸ் பண்ண போகிறோம். நெயில் பாலிஷை அந்த ஸ்க்ரூவில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம வந்து அதை வந்து மாட்டிட்டு நம்ம டைட் பண்ணும்போது நமக்கு ரொம்ப நாளைக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது நெயில் பாலிஷ் வந்து இருங்க, நம்ம வந்து பாலித்தீன் கவர் இருக்கு இல்லையா, அந்த கவர் கூட நீங்கள் சின்னதாக கட் பண்ணி அந்த ஸ்க்ரூவில் நீங்கள் மாட்டிட்டு நீங்கள் ஸ்க்ரூ வந்து நல்லா டைட் பண்ணும்போது அதுவும் நமக்கு நல்லா டைட்டாக இருக்குங்க. இது ரெண்டு ஐடியா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம என்னதான் நம்ம வந்து ஸ்க்ரூ போட்டு நல்லா டைட் பண்ணாலும் இது கொஞ்ச நாள் நமக்கு லூஸ் ஆகிடுங்க. இது மாதிரி நீங்கள் பாலித்தீன் கவர் அப்படி இல்லைன்னா தான் நமக்கு வீட்டில் கவர் வாங்குவோம் இல்லையா, அந்த கவர் இல்லைன்னா நெயில் பாலிஷ் ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணி பாருங்கள். நமக்கு சூப்பராக நமக்கு செட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரூ வந்து டைட் பண்ணிட்டேன். இதுலேயும் நான் கொஞ்சமாக நான் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா நைட் பாலிஷ் போது நமக்கு அழகாக நமக்கு பிடிச்சிக்கும் டைட்டாக. அதுக்கு தான் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மாத்திரை வாங்கியிருப்போம். சில டைம் மாத்திரைங்க போட மறந்துட்டுப்போம், இல்லைன்னா போடாமல் விட்டுட்டு இருப்போம். அதெல்லாம் நமக்கு எக்ஸ்பயர் ஆகிடும். அதை வச்சு நம்ம என்னென்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கத்திரிக்கோல் ஷார்ப் பண்ணுறதுக்கு தாங்க இந்த மாத்திரை கவரில். ஏன்னா அது வந்து இது மாதிரி கட் பண்ணும்போது நமக்கு அந்த கத்திரிக்கோல் நல்லா ஷார்ப்பாகும். சின்ன சின்னதாக நீங்கள் கட் பண்ணி பாருங்களேன். நீங்கள் இந்த சின்ன கத்திரிக்கோல் ஒன்றும் இல்லைங்க, பெருசாக நம்ம வந்து டைலரிங்க்கு யூஸ் பண்ணுற கத்திரிக்கோல் கூட நம்ம இது மாதிரி கட் பண்ணி ஷார்ப் பண்ணிக்கலாம். இது மாதிரி ரெண்டு ரெண்டாக நீங்கள் வச்சு கட் பண்ணும்போது இன்னும் நல்லா ஷார்ப்பாகுங்க. இதில் வந்து நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இப்போ நம்ம வந்து அந்த மாத்திரைலாம் எடுத்தோம் இல்லையா, அதாவது எக்ஸ்பைரியான மாத்திரையை நான் சொல்கிறேன். அதை நம்ம ஒரு கொதிக்கிற தண்ணியை நான் வந்து கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இல்லை ஒரு 4-5 மாத்திரையை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டிங்கன்னா அது கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து நல்லா அது ஊறி நல்லா கரைஞ்சிருங்க. அது நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, நல்லா அது கரையுது பாருங்கள்.
நல்லா கரைஞ்சி வரட்டுங்க. நல்லா கரைஞ்சதும் அது நம்ம வந்து ஒரு சூப்பரான யூஸ்க்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது கரைஞ்சிருச்சு. இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம ஜிங்கெல்லாம் கழுவி விட்டுட்டு இதை நம்ம ஊற்றி விட்டுட்டோம்னா அதில் இருக்க நம்ம வந்து ஏதாவது அடைப்பு இருந்தாலும் சரி, ஏதாவது பூச்சி ஏதாவது இருந்தாலும் நமக்கு வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இதே மாத்திரையை நான் வந்து ஒரு 4-5 மாத்திரை எடுத்துக்கிறேங்க. எடுத்துட்டு இது நல்லா பொடி பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு கல்லோ இல்லை வந்து இடிக்கல்லோ வச்சு நல்லா அதை பொடி பண்ணிக்கோங்க. நல்லா பொடி பண்ணிவிட்டு இது நம்ம சாதாரண நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நமக்கு சுடு தண்ணியெலாம் தேவையில்லைங்க. சாதாரணமாக நம்ம தண்ணி எடுத்துக்கலாம், ஜில் தண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம இதை அதில் போட்டு நம்ம கலந்துக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம வந்து செடிங்கெல்லாம் நிறைய நம்ம யூஸ் பண்ணுவோம். செடிங்களுக்கெல்லாம் சில டைமில் பூச்சி வந்துடும். அதுக்கு நீங்கள் எதை யூஸ் பண்ணலாங்க. இது நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். அப்படி இல்லைன்னா இதை வடிகட்டிட்டு ஸ்ப்ரே பண்ணி கூட விடலாங்க. நமக்கு செடிங்களாம் இலைகள்லாம் நிறைய நமக்கு பூச்சி வந்திருக்கும். நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நமக்கு அந்த பூச்சி தொல்லையெல்லாம் இருக்காது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மிக்ஸி ஜார் வந்து சட்னி அரைக்கிறதுக்கோ இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கோ நிறைய நம்ம யூஸ் பண்ணுறது குட்டி மிக்ஸி ஜார் தாங்க. இதில் வந்து பிளேடு வந்து நமக்கு சில டைமில் ஷார்ப் போயிடும். இதுக்கு இந்த மாத்திரை கவர் நம்ம கட் பண்ணோம் இல்லையா ஃபஸ்ட்டு, அதில் நான் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக கல் உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது ஒரு தடவை அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சுன்னு பாருங்கள். உங்களுக்கு அந்த இதெல்லாம் நல்லா புடிசு புடிசாக ஆயிடுச்சு. இப்போ இதை நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா நமக்கு அந்த பிளேடு ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து அலுமினியம் குக்கர் யூஸ் பண்ணுவோம். இது சில டைமில் வந்து நமக்கு வந்து அது ஒரு மாதிரி கரையாக இருக்கும், என்ன தான் பண்ணாலும் போகாது. அதுக்கு என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக லிக்விட் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக பேஸ்ட்டும் எடுத்திருக்கேங்க. இது வந்து மாத்திரை கவர் தாங்க. இந்த மாத்திரை கவர் வச்சு நம்ம அதை அந்த குக்கர் என்ன அழகாக நமக்கு சூப்பராக நம்ம புதுசு மாதிரி ஆக்கலாம் பாருங்கள். நான் மாத்திரை கவர் தான் யூஸ் பண்ணுறேன். அதை வச்சு நம்ம தேய்க்க போதும். ஏன்னா நம்ம வந்து மாத்திரை கவர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் போது தேய்க்கும் போது நமக்கு நல்லா ஒரு சொரசொரப்பு தன்மை தரும். அப்போ நமக்கு அழுக்கும் நல்லா போகுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம ரொம்ப கூட போட்டு தேய்க்க வேணாங்க, பொறுமையாக நம்ம தேய்ச்சாலே சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகிடும்.
இது
இது அலுமினியம் கடாயில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது நமக்கு அடியில் நமக்கு ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். அதெல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி இந்த மாத்திரை கவரை வச்சு நம்ம தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணலாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பராக என்ன அழகாக நமக்கு பல பலன்னு வந்திருக்கு பாருங்கள். தூக்கி போடுற ஒரு மாத்திரை கவரில் நம்ம எப்படிலாம் நம்ம யூஸ் பண்ணலான்றதை இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா, இது அலுமினியம் குக்கர், அலுமினியம் கடாய் ஒண்டி நம்ம க்ளீன் பண்ணாதுங்க. இது மாதிரி சில்வர் பாத்திரமும் சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகுது. இது வந்து எண்ணெய் நான் ஊற்றி வச்சுருந்தேன், அதாவது வடை சுட்ட பாத்திரம் இது. அது எப்படி நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து கொஞ்சமாக கல் உப்பு இல்லைன்னா நீங்கள் சால்ட் எடுத்துக்கோங்க, அதாவது தூள் உப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் வந்து கொஞ்சம் பேஸ்ட்டும் தடவிக்கிறேன். தடவிட்டு நம்மக்கிட்டே இருக்க அந்த மாத்திரை கவர் வச்சு தான் நாங்கள் தேய்க்கிறேன். ஏன்னா இந்த மாத்திரை கவர் தேய்க்கும் போது நம்ம இடுக்கெல்லாம் இருக்கும் போது நமக்கு சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். அந்த இடுக்கில் இருக்கிறதெல்லாம் நம்ம அந்த மாத்திரை கவரில் அந்த முனையில் வச்சு நம்ம தேய்க்கும் போது சூப்பராக நமக்கு அழுக்கு நமக்கு நல்லா போகுங்க. இந்த நாரில் நம்ம தேய்க்கிறோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். இது நம்ம நமக்கு இன்னும் நமக்கு டபுள் மடங்காக நல்லா சூப்பராக க்ளீன் ஆகும். பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ அழகாக க்ளீன் ஆகிருக்கு பாருங்கள். நான் பேக்லேயும் நான் பண்ணி காட்டுறேன். இதுக்கு நான் வந்து பேஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு, இல்லை கொஞ்சம் இன்னும் அதிகமான கரை இருக்கிறதால கொஞ்சமாக நான் லிக்விடும் சேர்த்துக்கிறேங்க. நம்ம ரொம்பலாம் ப்ரெஷர் போட்டு தேய்க்க வேணாங்க, நார்மலாகவே தேய்ச்சாலே நமக்கு சூப்பராக வந்துடுது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அதை வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இன்னும் நமக்கு சூப்பராக நமக்கு க்ளீனாகி வந்திருக்கு. அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாம் போயிட்டு நல்லா பளபளன்னு வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு கரை இருக்குங்க. இது நம்ம அடுத்த வாட்டி யூஸ் பண்ணும்போது திருப்பி நம்ம வாஷ் பண்ணால் நமக்கு போயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இன்னைக்கு சொன்ன எல்லா டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்கள் போகிற லைக் வந்து எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோவுக்கு. இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.